வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி மூன்று உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். இது ஒரு muruganadiargal Srinivasan விஸ்வநாதனுடைய படைப்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பிரசண்டகிரி முத்தகிருந்து வெளிப்பட்டு கவந்த சைலம் தகர பெருங்கனக சிதற சிலம்புகழு தனிவேற்பு அம்புலியும் எந்தேக்கு தடம் புவடு கொலுங்கவர் இட்ட பதம் பெயரனே சேரமுடி செய்தாட ஆடு புரி வேண்டும் இடையிடடி மயிலா பக்கத்தில் ஒன்று பசுந்தவரே பதம் தமிழ்களோ
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி மூன்று. மோகனம் கந்தசாய்பு விளக்க உரை.
சக்கரவளம் என்ற பெரிய வலிமை உடைய மலை அடியோடு பிளவுபட்டு வெளியில் சிதறவும், கிரௌஞ்ச மலை பொடிப்பொடியாக போகவும், பெரிய தங்க நிறமயமான பெரிய சிகங்களை உடைய மேருமலை சூரியனுக்கு காவலாக இருந்த ஏழு மலைகளும் அழகிய பூவுலகும் எட்டு திசைகளில் உள்ள அஷ்டகுலகிரியும் ஒன்றுபட்டு சேர்ந்து குலுங்கவும் அடி எடுத்து வருகின்ற அழகிய கால்களை மெதுவாக வந்தவுடனே ஆதிசேஷனின் திருமுடிகள் கலங்க போர் புரியும் அசுரர் திண்டாட திகைத்து நடமுற நடனம் செய்யும் மயிலாகும். அது இது என விழாவினால் தனது இடது பக்கத்தில் சேர்த்திருக்கும் பச்சை நிற பார்வதி தேவியின் தாமரை போன்ற திருவடிகளின் நறுமணம் வீசும் கங்கை புனிந்திருக்கும் ஜடாமுடியை உடைய யோகமூர்த்தியான சிவபெருமானுக்கு தகுந்த பிரம்ம உபதேசம் செய்வதற்காக வளமான சரவண பொய்கையில் அவதரித்த கந்தக்கடவுள் திருத்தணியில் செங்கல் நீர்மலையில் உருகும்படி பேரடி பொருத்திய மரகதம் நீரும் உடைய தோகைகளை உடைய மயிலே அது. வணக்கம். மீண்டும் பகுதி நான்கில் இருந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.